விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற நீ நான் காதல் சீரியலுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்காங்க. அண்ட் இந்த சீரியலில் அபி ராகவ் பேருக்கு எந்த அளவுக்கு ரசிகர்கள் பட்டாளம் இருக்கோ அதே அளவுக்கு அனு ஆகாஷ் பேருக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்குது. அண்ட் இந்த சீரியலில் அனு அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடித்தவங்க சாய் காயத்ரி. அவங்க வந்துட்டு ஒரு சில காரணங்களால் இந்த சீரியலை விட்டு விலகிட்டாங்க. அண்ட் அவங்களுக்கு பதிலாக தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் ராகினி கதாபாத்திரத்தில் நடித்த அஸ்ரிதா அவர்கள் தான் வந்து இனிமேட்டு அணுவாக கண்டினியூ பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு செய்தியை ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பார்த்தாச்சு. பட் ஆனால் சாய் காயத்ரி, அதாவது இதற்கு முன்னாடி அணுவாக நடித்தவங்க எதற்காக இந்த சீரியலை விட்டு வெளியேறினாங்க அப்படின்ற மாதிரி அவங்களே ஒரு அஃபிஷியல் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதன்படி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு சில ஹெல்த் இஷ்யூஸால் தான் நான் இந்த சீரியலை விட்டு நான் விலகி இருக்கேன், கூடிய சீக்கிரமே ரெக்கவரி ஆகிட்டு நான் திரும்பவும் ஸ்க்ரீனுக்கு வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி, அண்ட் புது அனு ஆகாஷை நீங்கள் எப்பவும் போல் அதே கிரேஸோடு ஏற்றுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் ரசிகர்கள் எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப thanks சொல்லியிருக்காங்க அவன் ரசிகர்களுடைய லவ்வுக்காக. அண்ட் கடைசியாக விஜய் டெலிவிஷன், தாய் கிரியேஷன் அண்ட் இந்த சீரியலோடைய crew members, director, producer, co artist, makeup ஆர்டிஸ்ட்னு சொல்லிட்டு எல்லாரையுமே மென்ஷன் பண்ணி thank பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.